திரு கோவி மணிசேகரன் அவர்களின் வேங்கை வனம் பகுதி 2. இளவேனிற் காலத்து வசந்த ருதுவின் காலை பொழுது மதுரை மாநகரை மங்களமாக விழிக்கச் செய்கின்றது. மதுரைக்கு தென்கொல்லையில் இருந்த ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் காலத்தில் கட்டப்பட்ட மண்டபத்தில் 5 நாழிகை பொழுது ஓய்வு கொண்டான் வேங்கை மார்பன். அருகில் இருந்த பூதபாண்டிய பேரேரியில் காலை கடன்களை முடித்துக்கொண்டு மிகவும் எளிமையான அலங்காரத்துடன் புறப்பட்டான். அப்பொழுது மதுரையில் வைகை ஆற்று வெள்ளத் திருவிழா நடந்து கொண்டிருந்த சமயம். வைகையில் நிறைபாரமாக நீர் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி வெள்ளம் கட்டுக்கடந்தாது வழிந்து ஓடுகின்ற பொழுது விழா நடத்தி வழிகின்ற வழக்கம் சங்க காலத்தில் இருந்து வந்திருக்கிறது. காவியங்களில் கண் விழித்து ஜீவியங்களில் நெல் செழிக்கும் வைகை எனும் பொய்யா குலக்கொடியை பார்வையிட வேண்டும் போல் தோன்றியது வேங்கை மார்பனுக்கு. அரண்மனையில் புகுந்துவிட்டால் அமர்க்களம் குதூகலத்தில் கொண்டாட்டம் நடத்த ஆரம்பிக்கும். அதன் பிறகு உபச்சாரங்கள், பிரிவு உபச்சாரங்கள் தாம். மதுரையின் சாரமிக்க அழகினை எப்படி பார்க்க முடியும்? பார்க்க முடியும். அரச பரிவாரங்களுடன் பார்வையிடுகிற பொழுது பெருமையாக வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் மக்களோடு மக்களாக இணைந்து தனித்து பார்வையிடுவது அருமையிலும் அருமையல்லவா? வைகைக்கரையை அடைந்து கவனிக்கின்றான் வேங்கை மார்பன். ஆற்றின் நடுவே திட்டு திட்டாக மணற்குன்றுகள், அவற்றில் மயக்கும் பூம்பொழில்கள், மரங்கள் சூழ்ந்த சோலைகள், கோங்கு மரங்களில் இருந்து உதிர்ந்த மலர்கள், நீரில் அவை மாலையிட்டு மிதந்து செல்லுகின்றன. நீர்த்துறைகளை அடுத்தாற்போல் வசிக்கும் பழங்கால பாண்டிக்குடி மக்கள், பெரும் தனக்காரர்கள் அந்த புறம்போடும் வெள்ளத்தை அனுபவிக்க சிங்க முகப்புகளையும் யானை முகப்புகளையும் கொண்ட படகுகளில் ஏறி வைகையை வாழ்த்தி வாழ்த்தி அனுபவித்து ரசிக்கின்றனர். கரையோரமாக நடந்து செல்லுகிறான் வேங்கை மார்பன். என்ன இனிதான காட்சி! வெகு தொலைவில் உடன் வந்த வீரர்கள் ஒரு கண்ணை தங்கள் அரசன் மேலும் மறு கண்ணை விழாவின் மேலும் செலுத்தி நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். வழியே சென்ற ஒருவரை அழைத்து இந்த விழாவின் நோக்கம் என்ன என்று விசாரிக்கின்றான் வேங்கை மார்பன். அவன் பளிச்சென்று மறுமொழி பகராது, நீங்கள் அயல் தேசமா என்கிறாள். வேங்கை மார்பனும் தலையசைவின் மூலம் விடை பகிர்கிறான். வழியே சென்றவன், இந்த திருவிழா கார்த்திகை மார்கழியில் நடக்க வேண்டியதில்லை, பங்குனியில் நடந்தே தீரும். பருவமழை தவறியதால் சித்திரையில் நடக்கின்றது. காவிரியில் வெள்ளம் வருவது அதிசயமாகாது. வைகையின் வெள்ளம்தான் அதிசயமானது. அதனால்தான் படகு வீடு விழா நடக்கின்றது என்றான். அவன் நடையை கட்டினான் சொல்லிவிட்டு. வெகு தூரம் நடந்து வந்த வேங்கை மார்பன் திரும்பி பார்க்கின்றான். அப்படியொன்றும் வெகு தூரம் அல்ல, கண்ணு கெட்டிய தூரம்தான். அங்கே அடுக்கடுக்காக பாறைகள் வரிசை கட்டி காணப்பட்டன. வெறு செங்குத்தான பாறையில் சமமான தரையில் தனிமையை நாடி அமர்ந்து கொண்டான். அவன் நெஞ்சில் திருமேனி திருநடம் புரியத் தொடங்கிவிட்டாள்.
விழாவை கண்டுவிட்டு அந்த வேல்விழியாலை தரிசிக்கத்தானே போகின்றோம். தொலைவில் இரு பெண்மணிகள் மகிழ்ச்சி வெள்ளம் கரைபுரள பேசிக்கொண்டு வந்தார்கள். அவர்களும் தனிமை நாடி வருகிறவர்கள் போலும் என்று எண்ணிக்கொண்டான் வேங்கை மார்பன். ஆயினும் அவர்களுள் ஒருத்தி அழகு காவியமாகவும் இன்னொருத்தி அதன் பாயிரமாகவும் இருந்தார்கள். வந்தவர்கள் இருவரும் முன்னே ஒரு 20 அடி தொலைவில் பாறையில் அமர்ந்து கொண்டனர். ஒரு பெருந்தனக்காரர் வீட்டு பெண்களைப் போன்ற தோட்டம் தந்தனார். அவர்கள் இரு உலகை மறந்து இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். என்ன அப்படி பேசுகிறார்கள்? தொலைவில் கரையோரமாக ஒதுங்கி வளர்ந்திருந்த கோங்கு மரத்தடியை கவனிக்கின்றான் வேங்கை மார்பன். அங்கிருந்து நெளிந்து வருவதென்ன? ஆ, முதலை! எவ்வளவு பெரிய நீண்ட முதலை! பாறையில் அமர்ந்து தம்மை மறந்து பேசிக் கொண்டிருந்த இரண்டு பெண்களில் ஒருத்தி அழகு காவியம் நீரில் தன் கால்களை உசுப்பி உசுப்பி அலசி கொண்டிருக்கிறாள். அவளது காலை பதம் பார்க்க நெளிந்து வருகின்றது அந்த பெரிய முதலை. அதோ எட்டிவிட்டது. தன்னை மறந்த துள்ளலுடன் சரையிலென்று பாய்ந்த வேங்கை மார்பன் நீரில் கால்களை உசுப்பிக் கொண்டிருந்த அழகு காவியமனை அந்த பெண்ணை அணைத்து விசுக்கென்று நீருக்கு மேலே தூக்கி நிறுத்தி கரைக்கு சற்று தூரம் கொண்டு வந்து நிற்க வைத்தான். அடுத்தவள் கூச்சலிட்டபடியே எழுந்து ஓடி வந்தாள். பளீர்! கன்னத்தில் விழுந்த அறை கைமாறு சொன்னது. கன்னத்தை தடவி புன்முறுவல் பூத்த வேங்கை மார்பன் கையை நீட்டி காட்ட அங்கே நெளிந்து ஏமாந்து திரும்பிக் கொண்டிருந்த நீண்ட முதலையைக் கண்டு பிரமித்து போனாள் உதவியதற்கு கைமாறு அளித்த அழகு காவிய நல்லாள். கன்னத்தை தடவிக்கொண்டிருந்த வேங்கை மார்பனை நோக்கி நன்றிக்கு நயனங்களை ஆயத்தமாக்கி கொண்ட அந்த அழகு காவம் என்னை பொறுத்தருளியுங்கள் என்றது. சித்தன் சிருஷ்டித்த சிஸ்திரமோ அல்லது சிங்கார பொன்னுலகின் தேவதையோ? வேங்கை மார்பனின் இதழ்களில் வேங்கை மரத்து பொன்னிற பூக்கள் முணுமுணுக்கின்றன. நீங்கள் யார்? விசாரித்தது அழகு காவியம். நிச்சயமாக உங்கள் தோற்றத்தை பார்க்கின்ற போது ராஜ பரம்பரையாகத்தான் இருக்க முடியும். ராஜகுமாரனா? வேங்கையின் மௌனம் வேடிக்கை பார்க்கிறது. நான் பாண்டிய நாட்டின் பேர் அமைச்சரின் மகன். தயவு செய்து பேசுங்கள். அதற்காக என்னை என்ன சொல்லுகிறீர்கள் மந்திரி குமாரி? அவள் அவன் மீது மயக்கமுற்றாள். எண்ணியவாறு எதிர்பார்த்தவாறு எட்டி பிடிக்கின்ற தூரத்தில் கிடைத்துவிட்ட எழில் மாறன். மாறன், நீங்கள் யார்? உண்மையை சொல்லலாமா? வேண்டாம். மந்திரி குமாரி என்கின்றாள் வினையாக முடியும். சிந்தித்து மறுமொழி சொன்னான். நான் தகடூர் வேந்தன்.
பொருட்டு எழினியின் நண்பன், அரசாங்க சேனாதிபதி. வைகை திருவிழாவை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். சில கணங்கள் கண்கள் பேசின. வேங்கை மார்பனே நாவை அசைத்தான். மந்திரிகுமாரி, உங்கள் மனநிலை எனக்கு புரிகின்றது. நான் வைகை விழாவை பார்க்க வந்தவன். வாழ்க்கை விழாவுக்கு அழைக்க வேண்டாம். அவள் துணிவாக கண்களை ஒரு கணம் மூடி பின்னர் திறந்து அர்த்தமுடன் சிரிக்கின்றாள். வீரப் பெருமகனே, நான் எந்த விதத்தில் தாழ்ந்திருக்கிறேன் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். போய் விடுகின்றேன். ஆனாலும் பெண் பாவத்தை உங்கள் மடியில் கட்டிவிட்டுத்தான் போவேன். என்னை நீங்கள் அணைத்து தூக்கிய பிறகு நான் இன்னொருவனை அணைப்பதாவது? நீங்கள் என்னிலும் எல்லா வகையிலும் உயர்ந்தவர்கள் இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அது சரி, நான் கேட்ட தர்ம நியாயங்களுக்கு மறுமொழியை காணோமே. நானே வெட்கத்தை விட்டு கேட்கின்றேனே என்று எண்ண வேண்டாம். நான் உங்களை பரிபூர்ணமாக நேசிக்கின்றேன். உங்கள் தொடு உணர்வால் ஏற்பட்ட தாக்கம் என்னை உங்களிடம் ஒப்படைத்து விட்டது. நான் இப்பொழுது உங்களை யாசிக்கின்றேன். வாருங்கள், எங்கள் மாளிகைக்கு போவோம். என் தந்தையரை அறிமுகம் செய்து வைக்கின்றேன். என்ன மறுமொழி கூறுவதென்று புரியாமல் பொறிகலங்கி போனான் வேங்கை மார்பன். இது என்ன அறத்துன்பம்? சற்றே திணறிவிட்டு, மந்திரிகுமாரி, என்னை பொறுத்தருள வேண்டுகின்றேன். ஆபத்துக்கு தீண்டியது எந்த விதத்திலும் தவறு ஆகாது. நான் இப்பொழுது அதற்கும் மீறிய நிலையில் இருக்கின்றேன். நீங்கள் ஆபத்துக்கு வந்து உதவாமல் வெறுமனே அறிமுகமாகி இருந்தாலும் உங்களை நான் நேசித்திருப்பேன், உங்களை யாசித்தும் இருப்பேன். மந்திரி குமாரி, சேனாதிபதி மணக்கக்கூடாதா என்ன? சிறிது நேரத்துக்கு பிறகு வேங்கை மார்பன் நாவாடினான். நீங்கள் என் நிலையை அறிய மாட்டீர்கள். நான் ஏற்கனவே என் நெஞ்சை இன்னொருத்திக்கு கொடுத்து விட்டவள். அவளுக்கு நான் இந்த பிறவியில் துரோகம் நினைக்க மாட்டேன். நான் அவளை நேசிப்பது இந்த மதுரை வாழ் மீனாட்சி அம்மையின் பக்திக்கு மேம்பட்டதாகும். யார் அந்த பாக்கியசாலி? நான் அறியலாமா? இவ்வாறு கூறுகின்ற பொழுது அந்த அழகு காவியத்தின் குரல் தழுதழுத்தது. கண்களில் நீர்முத்துக்கள் அரும்பிவிட்டன. ஒரு கணம் தயங்குகின்றான் வேங்கை மார்பன். கேட்பவள் பாண்டிய நாட்டு பேர் அமைச்சரின் புதல்வி. நான் சொல்லப்போவதோ மாமன்னனின் புதல்வி. பொறாமனின் எதிரொலியால் நிகழ்ச்சி திருப்பம் ஏதேனும் நேர்ந்துவிடுமானால் எதற்காக இங்கே திருமேனியின் பெயரை நாம் இழுக்க வேண்டும்? அதற்காக அவன் சொன்னான், என் அரண்மனையில் என் பக்கத்திலேயே இருக்கின்றாள். அவள் ஒரு காவிய தலைவி, ஓவிய பாவை, எனது ஜீவிய செல்வி. தங்கை நல்லாளின் நயனங்கள் நனைகின்றன. வேங்கை மார்பன் அமைதியாகவும் சமாதானமாகவும் சொன்னான், தயவு செய்து வேண்டிக் கொள்ளுகிறேன், நடந்த நிகழ்ச்சியை மறந்து விடுங்கள். நான் ஒருவேளை உங்கள் அரண்மனைக்கு வந்தாலும் கூட இது குறித்து நீங்கள் யாருக்கும் நினைவுபடுத்துவதால் பாதிக்கப்படுபவர்கள் நீங்களாகத்தான் இருக்க முடியும். என்னை உங்கள் சகோதரனாக எண்ணி பாருங்கள். உங்கள் சகோதரன் தொடுகின்ற பொழுது ஏற்படுகின்ற கௌரவமான மெய்ப்பாடுகளை நான் தொட்டையிலும் ஏற்பட்டதாக எண்ணிக்கொள்ளுங்கள். நேரமாகின்றது, நான் விடைபெற வேண்டும். கண்களை துடைத்து கொண்டு சோகமான பெருமூச்சுடன் ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட அந்த நங்கை நல்லாள், விடைபெறலாம் வீரகுமாரரே, கானப்பேரையில் வேங்கை மார்பரை புரிந்து கொண்டதில் நன்றி என்றாள். அடுத்த கணம் அதிர்ச்சியில் பிடிபட்டு அகப்பட்டு விழித்தான் வேங்கை மார்பன். அதிர்ச்சி கொள்ள வேண்டாம், எனக்கு எப்படி தெரியும் என்று நினைக்கின்றீர்களா? உங்கள் விரலில் இருக்கும் இலச்சினை மோதிரம் சோழர்களுக்கு புலிச்சின்னமே ஆனாலும் அது பாய்வது போல் இருக்கும். நீங்கள் அணிந்திருப்பது நீண்ட வேங்கை படுத்திருப்பது போன்றது. நீங்கள் பாண்டிய மரபே ஆனாலும் கொடியில் மட்டும் மீன் சின்னத்தை வைத்துவிட்டு இலைச்சினைகளில் உங்கள் பெயருக்கேற்ப வளர்ந்து வரும் வேங்கைகளுக்கேற்ப அண்மை காலமாக வேங்கை சின்னத்தை அறிமுகம் செய்ததை நான் அறிவேன். தகடூர் அதியமான் ராஜ சின்னம் வேங்கையல்லவே. விடை பெறுகின்றேன் சகோதரரே. அவளுடைய வேகமும் கோபமும் விறுவிறுவென்று நடக்க அதுவரை ஒரு மரத்தடியின் வேரில் அமர்ந்து அரண்மனை சிநேகிதி பின்தொடர்ந்து ஓட தன்னை இனம் கண்டு கொண்டார்களே என்ற தவிப்புடன் வேங்கை மார்பன் கவனிக்க, நான்மண கூடலாம் மதுரையம்பதியின் நடுநாயகமாக விளங்கிய 7 நிலை மாடத்தின் அரண்மனை மொத்த பரப்பில் ஆழ்ந்து காணப்பட்டது. காணப்பேரையிலின் காவலன் போர்க்களத்து வேங்கை புகழ் மணக்கும் வீர புருஷன் வேங்கை மார்பனின் வருகையால் அசையா தூண்கள் அசைந்தன, ஆடாத நெஞ்சங்களும் ஆடின. முன்னறிவிப்பட்ட வருகையல்லவா அது? பாண்டிய சாம்ராஜ்யத்து மாமன்னர் கயற்கொடியின் கர்ஜனை உக்கிரப் பெருவழுதி செவிசாய்த்த மறுகணமே செயல்மகிழ்ந்து முன்வந்து வரவேற்பு கூறுகின்றார். வரவேண்டும் வேங்கை மார்பா, உன் வருகையால் மதுரை மகிழ்கிறது, பாண்டிய நாடே பரவசத்தில் ஆழ்கிறது. கரம் கூப்பி முகம் மலர்ந்து கனிந்த புன்னகையுடன் வரவேற்பை ஏற்கின்றான் வேங்கை மார்பன். அவனது கண்கள் சுற்றும் முற்றும் கவனிக்கின்றன. எங்கே திருமேனி? வேங்கை மார்பனை அழைத்துச் சென்று பிரதான சித்திரக்கூடத்தில் அமரச் செய்கிறார் உக்கிரப் பெருவழுதி பாண்டிய மாமன்னர். குசலங்களை விசாரித்த பின் நேரமாகிவிடவே வேங்கை மார்பா போய் குளித்து முடித்து விரைவில் விருந்துண்ண வருகிறாய். பின்பு சற்று ஓய்வு கொள்ளுகிறாய். மாலை நீ வந்த காரியம் குறித்து பேசுகின்றோம் என்றார் பாண்டிய மன்னர். மீண்டும் வேங்கை மார்பனின் கண்கள் அலைமோதுகின்றன. எங்கே திருமேனி?
எழுந்து கொண்டான் வேங்கை மார்பன். அவனுக்கு மிகவும் மரியாதையுடன் பணிவிடை ஆட்கள் ஆயத்தமாக இருந்தனர். இரு நாழிகை பொழுதுக்குள் குளித்து முடித்து விருந்து மண்டபத்துக்குள் நுழைந்தான் வேங்கை மார்பன். நெய்மணக்கும் அறுசுவை விருந்து அமர்க்களமாக இருந்தது. ஏழாவது சுவையான எழிலரசி திருமேனி எங்கே என்ற கேள்விக்குறிதான் வேங்கை மார்பன் நெஞ்சில் உப்பு சப்பு இல்லாதிருந்தது. என்ன அவசரமோ? தனக்குள்ளேயே ஒரு சமாதானம். மாலை பார்க்கத்தானே போகின்றோம், இன்னும் ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்பது குறித்து பேசவே இல்லையே. எப்படி உதயம் காண்கின்றோமோ அப்படி மறைவதுதான் அர்த்தமுள்ள மானுடன் என்கின்ற மகத்தான உண்மையை தத்துவத்தை உணர்த்துவது போல மேற்கு வாசலில் மறைந்து கொண்டிருந்தான் சூட்சுமத்துக்கும் சூட்சுமமான சூரிய பிரகாசன். அந்த பிரம்மாண்டமான அரண்மனையின் இரண்டாம் மாடத்து வட்டத்துக்குள் காணப்பேரையில் காவலன் வேங்கை மார்பன், பாண்டிய பேரமைச்சர் தும்பூர் சாத்தனார், தமிழ்ச்சங்க தலைவர் மாங்குடி மருதனார், அகநானூறு என்னும் அற்புத தமிழ் இலக்கியத்தை தொகுக்கும் பணியை மேற்கொண்டு தொகுத்து வரும் உருத்திரவன்மர், பாண்டிய மகா சேனாதிபதி அழகன் நம்பி ஆகியோர் அமர்ந்திருந்தனர். இன்னும் பாண்டிய மாமன்னர் பெருமகனார் வரவில்லை. பொதுவாக தங்களுக்குள் மெதுவாக பேசிக்கொண்டனர். ஆனால் வேங்கை மார்பனுக்குரிய மரியாதை ஒவ்வொருவர் நாவிலும் புரண்டு மண்டியிட்டு காணப்பட்டது. மாபெரும் சாம்ராஜ்ய அதிபதியான தமிழர்களுக்கு அத்துணை அரசும் அடிபணிந்து நிற்க வல்லவளான உக்கிர பெருவழுதி பாண்டிய மன்னரே வேங்கை மார்பனுக்கு சிவப்பான மரியாதை செலுத்துகின்ற பொழுது உக்கிர பெருவழுதி பாண்டியனின் மாமன்னன் யார்? அவரது தந்தை வீரமாசிங்கம் ராஜகர்ஜனை 16 வயதிலேயே தமிழகத்து அனைத்து பேரரசுகளையும் போரில் வென்று ஜெயப்பதாகை நிறுவி பாண்டிய குலத்துக்கே பரிதியாக நின்ற நிலா வம்சத்து நெடுஞ்செழியர், தலையாலங்கானத்தில் ஜெயபேரிகை கொட்டிய தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய மாமன்னர் நெடுஞ்செழியனாயிற்றே. அப்பேற்பட்ட தந்தைக்கு தப்பாமல் பிறந்த தனையனாயிற்றே உக்கிர பெருவழுதி பாண்டியர். அவர் வருகிறார் என்கின்ற எச்சரிக்கை குரல் ஒலித்தது. அனைவரும் எழுந்து நிற்கிறார்கள். ஆனால் மூன்றாம் தமிழ்ச்சங்கத்து தலைவரான மதுரை காஞ்சி எனும் மகா காவியம் பாடிய மரபு புலவரான மாங்குடி மருதனார் மட்டும் அமர்ந்தே காணப்பட்டார். 90 வயதானது காரணம் அல்ல, தந்தையார் காலம் முதல் இருப்பவர் என்கின்ற காரணமும் அல்ல. தமிழ் எழுத்து நின்று பணியக்கூடாது என்கின்ற கட்டளை தந்தையார் நெடுஞ்செழிய பாண்டிய மாமன்னர் காலம் முதல் இருந்து வருவதுதான் காரணம். தமிழ் நின்றால் தமிழ்ச் சங்கத்துக்கு என்ன சிறப்பு? வட்டக்கூடத்தை அடைந்த உக்கிர பெருவழுதி பாண்டிய மாமன்னருடைய கண்கள் வேங்கை மார்பனை உற்று கவனிக்கின்றன. அடுத்து சிங்க முகம் பொறித்த பொன் ஆசனத்தில் கம்பீரமாக மாமன்னர் அமர அனைவரும் அமருகின்றனர். வேங்கை மார்பா, நாம் பேச வேண்டியவை நிறைய இருக்கின்றன. தனித்து பேச அதிகாரிகளுடனும் சரி. ஆனால் இப்பொழுது நீ வந்த நோக்கம் பற்றி தனித்து பேச வந்தாயா, தக்கார் முன் பேச வந்தாயா?
பாண்டிய மாமன்னர் எடுத்த எடுப்பில் உரிய பொருளுக்கு வந்ததில் மகிழ்ச்சி கண்டான் வேங்கை மார்பன். அவனுக்கும் ஈட்டி முனை போல் நேராக பேச்சுக்கு முனைக்கு வரவேதான் விழைவ அதற்காகவே விழைந்து நாவை அசைத்தான். எங்கள் குலத்தலைவ, எங்கள் கயற்கொடி காவல, எங்கள் சந்திரகுல திலக, உங்கள் நேர்மைக்கு கானப்பேர் வணங்கி வாழ்த்துகிறது. ஒரு கணம் தலை குனிந்து மறுகணம் நிமிர்த்துகின்றான். நான் பேச வந்த செய்தி தனிமைக்கே உரியதாயினாலும் அதற்கு உடனடியாக தாங்கள் விடை கூற மாட்டீர்கள். தக்காரை கலந்தே விடை தருவீர்கள். ஆகவே தக்கார் முன்னிலையிலேயே இதை தகுந்தவாறு பேசி முடிப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஆனால் ஒரே ஒரு குறை. சொல் வேங்கை மார்பா. என் கோரிக்கைக்கு இப்பொழுதும் தங்களால் விடையளிக்க முடியாது. ஒருவர் மீதமிருக்கின்றார். அவர்களும் வந்துவிட்டால் ஆலோசனை கால தாமதங்களை விழுங்காதல்லவா? யாரவர்? மதிப்புக்குரிய பாண்டிய மாதேவியார். அனைவருடைய நெற்றிக்கு நேர் கேள்விக்குறி வியப்பு தோரணம் கட்டுகின்றது. அப்படியா? நீ அவ்வாறு விரும்புவதானால் இப்பொழுதே வரவழைக்கின்றேன் என்று கூறிய பாண்டிய மன்னர் உத்தரவு பணிக்கின்றார். சிறிது நேரத்திற்குள் அங்கே பாண்டியமாதேவியார் வர எழுந்து நின்றால் என்ன, இதோ நான் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறேன் என்பது போல் எழுந்து நின்று வணங்கினான் வேங்கை மார்பன். மாமியார் என்பது ஒரு புறம் ஆனாலும் திருமேனி காவியத்தை பிரசவித்த தமிழாயிற்றே. பாண்டிமாதேவி பூரித்து போனாள். வேங்கை மார்பா, வந்த விஷயத்தை தெளிவாக எடுத்துச் சொல்லலாம் என்றார் பாண்டிய மன்னர் உக்கிரப் பெருவழுதியார். வேங்கை மார்பனும், பாண்டிய குலத்திலகமே, என் நோக்கம் குறித்து தூது போக்கி செய்தி அறியத்தான் மந்திர ஆலோசனை முடிவு செய்தது. அவ்வாறு அனுப்புவது முறைதான். ஆனாலும் அது நமது மீன் சின்னத்தை போற்றுவதாகாது என்று கருதியதால் நானாகவே ஆனாலும் தூதுவனாகவே வந்திருக்கின்றேன் என்றான். அமைதி அழுத்தமாக நிலவுகிறது. குலபதி சுற்றி வளைப்பானேன்? சுந்தர தமிழுக்குரிய சௌந்தரிய தேவதையான தங்கள் திருக்குமரியை நான் நன்கு அறிந்து ஆராய்ந்து பிறகு அவள் மீது ஆவல் கொண்டேன். என் நினைவில் காவல் கொண்டேன். கண் கொண்டு பாராத காதல் ஆனாலும் இது மண் கொண்டு ஆழ பதித்துவிட்ட ஆணிவேர். ஒன்று, என் காணப்பேரையிலுக்கு திருமேனி நாயகி ஆக வேண்டும். இல்லை, அது எனக்கு நடுகல் ஆக வேண்டும். குரல் தழுதழுத்தது. இப்படி வேங்கை மார்பன் கூறி வருகின்ற பொழுது உணர்ச்சி வசப்பட்ட பாண்டிய மாமன்னர் உக்கிரப்பெருவழுதி வேங்கை மார்பா என்று பெருத்த சத்தமிட்டு விட்டார். அவருடைய கண்களில் இமைகளும் கனத்த மீசையும் படபடத்தன. சில கணங்கள் வரை அமைதி அவரை சமாதானப்படுத்தியது. ஆனால் ஏனையவர் நெஞ்சில் தென்றல் குடி புகுந்தது. பாண்டிமாதேவியின் இதயத்திலோ யாரோ வழிய வழிய பாலை கொட்டுகின்றார்கள். மெல்ல தம் நிலைக்கு வந்த பாண்டிய மாமன்னர் சற்றே பெருமூச்சு விட்டுவிட்டு தம்மை ஆசுவாசப்படுத்தி கொண்டு விடை சொன்னார். மீனவச் செல்வ, நடுகல் என்ற வார்த்தையை சொல்லலாமா? திருமேனி உன் கோட்டைக்கு நாயகியாகின்றாள். பாண்டியர் குலம் பெருமை அடைகின்றது.
அந்த அரண்மனையே ஆனந்த போதை கொண்டது. வேங்கை மார்பனின் இதயம் பலாச்சுளையை தேனில் மிதந்தது. அவன் பணிந்து ஏற்கின்றான். மாமன்னா, ஒரு ஐயம். இனி ஐயப்பட ஒன்றுமே இல்லை. ஆனாலும் கேள், நான் அறிவேன். ஆயினும் இந்த சம்மதத்தை நான் திருமேனியிடமிருந்து எதிர்பார்க்கின்றேன். உன்னை மணக்க அவளுக்கென்ன கசக்கமா? ஆரம்பத்தில் இந்த ஆண் வர்க்கத்தின் மீதே அவளுக்கு நம்பிக்கை இல்லாதது இருந்ததென்னவோ உண்மைதான். அதற்கு காரணம் அவள் சிறு பிராயத்தில் தமிழ் மூதாட்டி அவ்வை பிராட்டியிடம் தமிழ் பயிர்கின்ற பொழுது சிலப்பதிகாரத்தை பாடம் கேட்க நேர்ந்தது. கோவலன் மீது ஏற்பட்ட கோபம் ஆண் வர்க்கத்தையே அலட்சியம் செய்ய செய்துவிட்டது. இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் மூன்றாம் தமிழ்ச்சங்கத்திற்கு அவள்தான் தலைவி என்று நம் முதுபெரும் தலைவர் புலவர் மாங்குடி மருதனார் வேறு பிரகடனப்படுத்தி விட்டார். எனவே தமிழை மணந்து தனி வாழ்வு வாழ்ந்தால் போதும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டவள் மாங்குடியார் போதனையின் பேரில்தான் திருமணத்திற்கு சம்மதித்தாள். ஆனாலும் உன்னை மணப்பதில் அவளுக்கு உள்ளூர ஆசை இருக்கிறது என்பதை நாங்கள் குறிப்பால் அறிந்தவர்களே, ஐயம் வேண்டாம். இவை யாவும் வேங்கை மார்பனும் அறிந்தவைதான். ஆயினும் மாமன்னரின் வாய்மூலம் கேட்டது வணக்கத்துக்குரியதாக இருந்தது. அவனது நோக்கம் அது அல்லவே. எனவே வெளிப்படையாகவே சொன்னான். மீண்டும் வலியுறுத்துவதற்காக என்னை மன்னிக்க வேண்டும். என் கண்களும் திருமேனியை கண்டு குளிர்ந்தது போல் இருக்கும். என் காதுகளும் அவளுடைய சம்மதம் கேட்டு மகிழ்ந்தது போல் இருக்குமல்லவா? ஓ, அப்படியா என்று கூறிய பாண்டிய மன்னர் பகபகவென்று நகைக்கலானார். அவளை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்ல வேண்டியதுதானே? அடுத்து தமது பட்டத்தரசியான பாண்டிமாதேவியை நோக்கி, தேவி, தோழி பெண்கள் சென்றழைத்துட திருமேனி வரமாட்டாள், நாணப்படுவாள், நீயே போய் அழைத்து வா என்றார். பாண்டிமாதேவி பூரிப்புடன் புறப்பட்டாள். இடைவெளியில் பாண்டிய மாமன்னர் காணப்பேரியில் நிலத்தை பற்றியும் மக்களை பற்றியும் விசாரித்தார். தொழில் வளம் குறித்து விசாரித்தார். காணப்பேரியிலுக்கு அண்மையில் இருந்த எரையில் கோட்டையை பற்றி தெரிந்து கொண்டார். பாண்டிமாதேவி சென்று வெகுநேரம் ஆகிவிட்டது. என்னவாயிற்று? ஏன் அழைத்து வரவில்லை? பாண்டிய மாமன்னர் ஒன்றும் புரியாது திகைத்து தோழிப்பெண் ஒருத்தியை அனுப்ப எத்தனித்த பொழுது பாண்டிமாதேவி அங்கு வந்து கொண்டிருந்தாள். அவளது முகம் சூம்பி போயிருந்தது. புறப்படுகிற போது இருந்த பூரிப்பு திரும்புகின்ற பொழுது இல்லை. பாண்டிய மாமன்னருக்கு மேலும் குழப்பம். என்ன தேவி? பாண்டிமாதேவி தயங்குகின்றாள். என்ன தேவி, எங்கே திருமேனி? பாண்டிய மாமன்னரின் குரலில் கோபம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாண்டிமாதேவி தைரியத்தை வரவழைத்து கொண்டு அதே நேரத்தில் வேங்கை மார்பனை ஒரு முறை நோக்கி மறுமுறை தலைதாழ்த்தி கூறுகின்றாள். பிரபு, திருமேனிக்கு இந்த திருமணத்தில் திருப்தி இல்லையாம், சம்மதமும் இல்லையாம். எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். தனக்கு இந்த பிறவியில் திருமணம் செய்து கொள்ள உத்தேசமும் இல்லை என்று கூறிவிட்டு தனது அறைக்குச் சென்று தாழிட்டு கொண்டாள். யார்?
எவ்வாறு ஆராய்ச்சி அதிர்ச்சி கண்டார்களோ, ஆனால் மலையென அதிர்ந்து போனான் காதல் மயக்கமுற்ற வேங்கை மார்பன். Thanks for வாட்சிங். Please subscribe.